நமது மனிதனே அவர்கள் நமது தலைவர்களுக்கு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பெருநகர மாவட்ட கழக செயலாளர், வருங்கால அமைச்சர் டாக்டர் ஐயா சுப்பையா அவர்கள் நமது வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நீக்கிவிடவில்லை. ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலை திருவாய் மலர்ந்திருக்கின்றார். எடப்பாடியார் அவர்கள் டெல்லிக்கு போனதை பற்றி எதற்காக எங்களுக்கு தெரியும். எங்களுடைய பொதுச் செயலாளர், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அந்த அம்மா உணவகம் எங்கே? அம்மா உணவகம் கொண்டு வந்தது புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். யாரும் கேட்காமலேயே ஏழைகளுடைய பசியை அறிந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தை இன்றைக்கு முடமாக்கியது திராவிட முன்னேற்ற கழகமா இல்லையா? என்ன திட்டங்களை கொண்டு வந்தார்கள்? தாலிக்கு தங்கம் கிடையாது, இலவச மின், இலவச கிரைண்டரை காவல்துறையை கையில் வைத்திருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்? நான்காண்டு காலம் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியிலே.
இப்போது அண்ணன் அவர்கள் இந்த இடத்தை விழா நடத்துவதற்காக.
வாங்குவது கிடையாது. அவர் ஒரு அரசாங்கத்துடைய எத்தனை துறைகள் இருக்கிறதோ அதே போல அவர்களிடத்திலேயும் ஆலய பணி, அன்னதான பணி, கல்வி பணி, சமூக.
பேசுவது என்று சொன்னால் அதற்கு நாள் முழுவதும் காணாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அறிஞர் பெருந்தகைதான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். சாதாரண குடும்பத்தில் பிறந்து தமிழகத்தினுடைய தலை சிறந்த அரசியல் பொறுப்பான முதலமைச்சர் என்கின்ற அரியணை ஏறி நாட்டு மக்களுக்காக நல்ல பல திட்டங்களை தந்த முதலமைச்சரில் ஒருவராக வீற்றிருந்தவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். இன்றைக்கும் இந்த நாட்டில் விடியா திராவிட முன்னேற்ற கழக அரசு என்று ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது. அதனுடைய முதலமைச்சராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று ஒரு கபட நாடகத்தை ஆடிக்கொண்டிருக்கின்றவர் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக வீற்றிருக்கின்றார். ஏன் கபட நாடகம் ஆடுகிறார் என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால், தேர்தல் வாக்குறுதி என்கின்ற அடிப்படையில் ஐநூத்தி இருபத்தி ஐந்து பொய்யான வாக்குறுதிகளை தந்து, நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை எல்லாம் தந்து, இன்றைய தினம் இந்த நாட்டை சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற கொடூரமாக கொடுமைகளாக இருந்தாலும் சரி, அத்தனைக்கும் தலைமை தாங்குகின்ற முதலமைச்சராக இன்றைக்கு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தாய்மார்கள் தான். மாண்புமிகு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பதினாலு வருஷம் தமிழ்நாட்டோட முதலமைச்சரா வச்சிருந்தது நீங்க தானே. உங்களுடைய அன்பால தான் அவரு தமிழ்நாட்டு முதலமைச்சரா இருந்தார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொன்னா சின்ன குழந்தை கூட என்ன சொல்லும்? சத்துணவு திட்டம் தந்தாருன்னு சொல்லும். அப்படி அவர் திரை, அவர் பாடல்களை பார்த்தீங்கன்னா ஒழுக்க நெறியை தான் போதிச்சிருப்பார். அந்த அளவுக்கு அவர் வந்து மக்கள்கிட்ட இறங்கி சாமானிய மக்கள்கிட்ட நெருங்கி வந்தனால, தாய்மாரோட அன்பையெல்லாம் பெற்றனால இந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சட்ட முன்னோடியை கொண்டு வந்தார், சட்டத்தை கொண்டு வந்தார். இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு அறுநூத்தி அறுபது பிள்ளைங்க நம்ம மாதிரி குடிசை வீட்டுல ஓட்டு வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைங்க இன்னைக்கு டாக்டர் ஆகக்கூடிய கனவை அவரு மெய்ப்பிச்சிருக்கிறார். அப்ப இந்த நாலு அஞ்சு வருஷத்துல மூவாயிரம் பிள்ளைங்க டாக்டர் ஆயிருக்குங்க. இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு பெருமை. இந்த மாதிரி திட்டங்கள் ஏதாவது திமுக கொடுத்திருக்குதா?
பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் நூற்றி பதினேழாவது ஆண்டு விழா பிறந்தநாள் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, எனக்கு எல்லாருடைய பேரையும் சொல்லணும்னு ஆசை, ஆனால் சொல்ல முடியாது. என்ன காரணம், டைம் ஆகிடும். டைம் ஆகி நீங்கள் போயிடுவீங்க, எனக்கு தெரியும். எல்லார் பேரையும் நான் சொன்னதா மனசில் ஏற்றுக்கிட்டு நான் என்றென்றும் நன்றியோடு வணங்கும் எனது அம்பை தொகுதி மக்களுக்கு எனது மாலை வணக்கத்தை அன்புடன் தெரிவித்துக் கொண்டு, எனக்கு முன்னாடி நிறைய பேர் நிறைய பேசிட்டாங்க. கடைசி பேசல ரெண்டு சிக்கல் இருக்கு. ஒன்று, நான் பேச நினைச்செல்லாம் பேசிடுவாங்க. ரெண்டாவது நல்லது என்னென்னா, நான் சீக்கிரம் பேசி முடிச்சுட்டு போயிடலாம், அஞ்சு நிமிஷம் பேசி முடிச்சுட்டு போயிடலாம். இதுதான் ப்ளஸ்ஸு மைனஸ். எனக்கு முன்னாடி அன்பு சகோதரி இமாகுலேட் பேசியிருந்தாங்க, அழகாக சொன்னாங்க, காமராஜரை பற்றி மிக சிறப்பாக சொல்லியிருந்தாங்க. எனக்கு அப்புறம் ஆர்வ குரல்ல எங்கள் அண்ணன் ரெட்டையாபடி நாராயணன் பேசினார். என்ன பேசினார்னா, நிறைய பேசிட்டாரு, நீங்கள் வீட்டில் போய் அடி வாங்குவார், உறுதியாக அடி வாங்குவார். ஏன்னா அவங்கள போட்டு கொடுத்துட்டார், அடிக்கடி டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்துட்டாரு. வீட்டில் போய் அடி வாங்குவார், நான் வெளியே காட்டிக்க மாட்டேன், அப்படியே போயிட்டு வந்துடுவார். அதை அவர் பண்ணுவார். நான் ரெண்டே ரெண்டு கருத்தை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். கண்டிப்பாக எனக்கு தெரியும், நீங்கள் எல்லாம் டிவி பார்க்கக்கூடிய ஆட்கள். அடுத்து ஏதோ சீரியல் சில பேர் பார்ப்பீங்க, நீங்கள் இல்லை தங்கச்சி, வேறு யாரோ பார்ப்பாங்க. சீரியல் பார்க்கக்கூடிய ஆட்கள். அதாவது நீங்கள் டைமுக்கு போகணும். உங்களுக்கு தொந்தரவாக இந்த எஸ்டிஜிப்பா என்றைக்குமே இருக்க மாட்டான். உங்களுக்கு நல்லதுக்கு தான் இருப்பான், தொந்தரவு இருக்க மாட்டான். கவலைப்படாது. ரெண்டு மூணு கேள்வி கேட்பேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டீங்கன்னா நான் போயிடுவேன். பதில் சொல்லாமல் இருந்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பேன். சரிதானா? இப்போ நீங்கள் கவனமாக கவனிக்கிறீங்க. என்ன கவனிக்கிறீங்கன்னா, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தராரு. தந்தாரா இல்லையா? சத்தமா சொல்லுங்க. தரல. உறுதியா உங்களுக்கு தந்துட்டாராமா? உங்களுக்கு தந்துட்டாருன்னு நினைக்கிறேன். இல்ல, ரைட், அப்போ தரல, ஃபெயில், முடிஞ்சு போச்சு. அடுத்து இருபத்தஞ்சு வாக்குறுதி கொடுத்தார். எல்லா வாக்குறுதியும் நிறைவேற்றினாரா? இல்ல இல்ல, ரைட், முடிஞ்சு போச்சு. அது ரெண்டாவது ஃபெயில், முடிஞ்சு போச்சு. ஆனால் ஒன்னே ஒன்று மட்டும் நிறைவேற்றினாரு, அதை கடைசியாக வரேன். ஒரே ஒரு இது மட்டும் நிறைவேற்றி அது கடைசியாக வரேன். சரியா? இப்போ காமராஜரை பற்றி சொல்றதுக்கு இந்த திமுகவுக்கு என்ன அருகதை இருக்கு? அவரை போய் சொல்லலாமா? இன்னைக்கு அரசியல் வாழ்க்கையில சில பேரை சொல்லலாம். கடைசி வரைக்கும் காசு வாங்காம வாழ்ந்தவங்க மத்தியில பெருந்தலைவர் காமராஜ், பெருந்தகை பேரறிஞர் அண்ணா. கரெக்டா இல்லையா? அவரை சொன்னா அந்த நாக்கு ஒழுங்கா இருக்குமா? அதான் எங்க தங்கச்சியும் எங்க அண்ணனும் சொன்னாங்க. கரெக்டு தானே? சொல்லலாமா சொல்லக்கூடாதா? அப்பழுக்கற்றவர் யார்? பெருந்தலைவர் காமராஜர், பெருந்தகை பேரறிஞர் அண்ணா. அவரை சொன்னவொன்னே அந்த திமுக வரும்போது நீங்க பார்த்தீங்கன்னு நினைக்கிறேன். இருக்கட்டும். இப்போ என்னை பத்தி என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இவர் வெறும் அன்னதானம் மட்டும்தான்டா போடுறாரு, வேற எதுவும் செய்யலை. அன்னதானம் போடுறது தப்பா? தப்பாமா? என் சொந்த காசை நான் போடுறேன், ஏன் வலிக்குது? எனக்கு புரியல. நீ போடு. கரெக்டா தப்பா? கரெக்டா தப்பா? தப்பு தானே?
அடுத்து நான் என் சொந்த காசுல இந்த இந்த மாதிரி என் தங்கச்சிகளுக்கு கொடுக்குறேன், அது தப்பா? அது தப்பு இல்லைல்ல. இதை மாதிரி நான் நல்லது செய்யலாம் சொல்கிறான், நான் எதுவுமே செய்யலைங்கிறான். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பதினாறு வரைக்கும் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன். பதினாறுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் எங்கள் அண்ணன் முருகன் அண்ணாச்சி இருந்தார். அப்போ நடந்த வேலைகள் மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு நாங்கள் செஞ்சுருக்கோம் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது. அதுக்கான பேப்பரை நான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பேன். நாங்கள் செஞ்ச தப்பு என்ன தெரியுமா? செஞ்சதையே சொல்லாமல் விட்டுட்டோம். இவனுங்க செய்யாததை செஞ்சேன்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. இது நான் ஒரு பட்டியல் போட்டு உங்களுக்கு கொடுக்க போகிறேன், தயவு செய்து வாங்கிக்கிங்க. வீடு வீடாக எங்கள் ஆள் வந்து கொடுப்பான். ஆயிரம் கோடிக்கு இந்த அம்பை தொகுதியில் இருபத்தி ஒன்றுல இருந்து சாரி ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் நான் செஞ்சுருக்கிறோம். அதை நான் கொடுப்பேன். அப்போ அவன் முகத்தை எங்கே வச்சுப்பான்னு தெரியாது. முடிஞ்சிச்சு. அடுத்து இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இந்த ஐந்தாண்டு நீ என்னடா பண்ண? ஏய், நீ ஆளுங்கட்சிப்பா, நான் என் சட்டமன்ற உறுப்பினர் என்ன பண்ண முடியும் அதை தானே பண்ண முடியும். என் சட்டமன்ற நிதியில் அஞ்சு பைசா நான் வாங்கினேன்னு சொல்லு, நான் இப்போ மேடையை விட்டு இறங்கிடுறேன். இல்லை இந்த கடந்த பதினஞ்சு ஆண்டில் நான் ஏதாவது அஞ்சு பைசா யார்ட்டாவது வாங்கினேன்னு சொல்லு, நீ சத்தியம் பண்ணு வா, சர்ச்சில் சத்தியம் பண்ணு, இல்லை ஐயா கோயில் வந்து சத்தியம் பண்ணு, இல்லை அல்லா கோயில் வந்து சத்தியம் பண்ணு. நான் பண்ணுறேன், நான் இது வரைக்கும் வாங்கலை, இனிமேல் வாங்க மாட்டேன் அப்படின்னு நான் சத்தியம் பண்ணுறேன். நீ பண்ணுப்பா பார்ப்போம். பண்ண முடியுமா? முடியாது. அடுத்து அந்த அக்கா கனிமொழி பற்றி நான் பேசக்கூடாது, இருந்தாலும் பேசிடுறேன். என்ன காரணம் கேட்டால், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடையை ஒழிப்போம் சொன்னாங்க. ஒழிச்சாங்களா? ஒழிக்கல. இன்னைக்கு மாணவர்கள் போடுற போக்க பார்த்தீங்கன்னா சீரழிஞ்சு போயிட்டு இருக்கு. கஞ்சா, இந்த மாதிரி சில போதை வஸ்துகள், இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அம்மா ஆட்சி இருக்கும் போதோ அன்பு அண்ணன் எடப்பாடி இருக்கும்போது நடந்துச்சா? இன்னைக்கு நடந்திருக்குன்னா காரணம் என்ன? திமுகவுடைய அவல நிலை. இன்னைக்கு கேட்டா நிதி இல்லை நிதி இல்லைங்கிறான். ஏம்மா பெரியம்மா, நீ கொட்டாய விடாம கொஞ்சம் கரெக்டாக கேட்டுக்கோ. என்னன்னு கேட்டா, ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் தமிழ்நாடு வாங்கிய கடன் என்னக்கா? ஆ வரேன், அதுக்கு வரேன், அதுதான் அதுதான் வர போறேன் இப்போ, அதுதான் அதுதான் வரேன். ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து அக்கா இதை கேட்டுங்க, இதை கேட்டுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் தமிழ்நாடு வாங்கிய கடன் நாலரை லட்சம் கோடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் வாங்கின கடன் நாலு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கோடி. எவ்வளவு வாங்கியிருக்காங்க? அதோட அதிகமாகிருக்காங்க. இப்ப போய் நீ வீட்டுக்கு போய் தண்ணி கொடுன்னு கேட்டா நிதி இல்லை. என்ன இல்லை? அரசாங்கத்துல நிதி இல்லை. ஏமா பெரியம்மா, அரசாங்கத்துல நிதி இல்லைம்பாங்க. அப்ப எங்கெங்க போச்சு நிதி?
மன்னர் ஆட்சி நடந்துட்டு இருக்கு. கருணாநிதி மாமன்னர், அடுத்து ஸ்டாலின் மன்னர், அதுக்கடுத்து இளவரசர் ஒருத்தர் இருக்கார் உதயநிதி ஸ்டாலின். இப்போ ஒருத்தர் வராரு, அவர் பேர் என்ன டக்குன்னு என் வாயில வரல, என்னது இன்ப நிதியா? என்னங்க அந்த நிதி பூரா எங்க இருக்கு? அவங்க கிட்ட இருக்கு. அதனால அக்கா பெரியம்மா, உனக்கு தண்ணி ஆறு மாசத்துக்கு வராது. எப்ப வரும்? எப்ப வரும்? இது கரெக்டா சொல்லிட்டு நான் போயிடுவேன். யார் வந்தா? எடப்பாடி வந்தா வரும். கரெக்டா வரும். இப்ப கடைசியா ஒரு கேள்வி கேட்டு நான் வேலை போட போறேன். சொன்ன பத்தியா ஒண்ணு கேட்பேன் அப்படின்னு ஏதோ ஒரு காரியத்தை செஞ்சிருக்காருன்னு சொன்னேன்ல, என்ன காரியம் செஞ்சார் சொல்லுங்க பாப்போம். ஆ அக்கா கரெக்டா சொல்லிட்டேன் பத்தியா. ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா கொடுத்தாரு. எப்ப கொடுத்தாரு? எப்ப தரேன்னாரு? எப்ப கொடுத்தாரு? ஆட்சிக்கு வந்த உடனே கொடுப்பேன்னு சொன்னார். முப்பது மாசம் கழிச்சு கொடுத்தார். அப்படித்தானே? எல்லாருக்கும் கொடுத்தாரா? கொடுக்கல, பாதி பேர் கொடுக்கல. இப்ப நீங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணணும். உண்மையிலே எங்க அக்காமார்கள் தமிழகத்தின் வீர மங்கைகள், அப்படிதானே? அடுத்து ஓட்டு கேட்டு வரும்போது நீங்க என்ன ஒன்னே ஒண்ணு பண்ணணும். ஐயா நான் உனக்கு தாண்டா ஓட்டு போட போறேன், எனக்கு முப்பது மாசமா நீ தரல, முப்பதாயிரத்தை கொடுத்துட்டு ஓட்டு வாங்கிட்டு போ. கரெக்டு தானே? தராதவங்க என்ன செய்யணும்? எனக்கு அறுபதாயிரத்தை கொடு, உனக்கு ஓட்டு போடுறேன். சொல்றது கரெக்டா தப்பா? சொல்லுவீங்களா மாட்டீங்களா? சொல்லுவீங்க. சொல்லுவீங்களா மாட்டீங்களா? சொல்லுவீங்க. ஆனா வட்டி மட்டும் கேட்டுறாதீங்க. வட்டி கேட்கக்கூடாது இல்லை, பாவம், வட்டி கேட்கக்கூடாது. அப்ப நான் கிளம்பலாமா? கிளம்ப வேண்டாமா? எனக்கு பேச தெரியாதுக்கா, இவ்வளவுதான் பேச தெரியும். மனப்பாடம் பண்ணி வந்து பேசி முடிச்சிட்டேன், இவ்வளவுதான். ரைட்டா? நன்றி, நன்றி, நன்றி.